அது என்னமோ தெரியல, இந்த கிச்சனுக்குள்ள பல எக்ஸ்பெரிமெண்ட்களை பண்ணி நிறைய டிஷ்லாம் சர்வ் பண்ணதுக்கு அப்புறமா அசால்ட்டா அதை மறந்துட்டு நான் பாட்டுக்குள்ள போயிட்டே இருப்பேன். ஆனா இந்த குனாஃபா சாக்லேட் பண்ணதுல இருந்தே 4 நாளா வந்துட்டு எனக்கு ஒரே மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இதுல வேற என் அடி மனசு திருப்பி செய் திருப்பி செய்யின்னு சொல்லி பெராண்டிக்கிட்டே இருந்துச்சு. சரி ஓகே, இன்னைக்கு இதை செஞ்சிருவோம், இந்த குனாஃபா சாக்லேட்டை நம்மளாம் சொல்லி ஒரு கை பாத்துருவோண்டான்னு சொல்லிட்டு திருப்பியும் முதல்ல இருந்து பிஸ்தாச்சியோ பேஸ்ட் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு கிடந்தேன். எல்லாமே நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் செட் பண்ணி டீமோல்ட் பண்ணதுக்கு அப்புறமா அங்கங்க உடஞ்சிருச்சு. சரி ஓகே, என் மனசே நொறுங்கி போயிடுச்சு. ஆனா முதல்ல பண்ணதுக்கு இதுக்கு எவ்வளவோ பரவாயில்ல. ஏன்னா முந்தா நேற்று பண்ண வீடியோவில் நீங்க பார்த்துருப்பீங்க, ரொம்ப கேவலத்தின் உச்சகட்டத்தில் நாய் கூட வந்து மோந்து பார்க்காது அந்த அளவுக்கு கேவலமா பண்ணியிருந்தேன். அது கூட வந்து இந்த குனாஃபா சாக்லேட்டோட குட்டி வெர்ஷன், அதுக்கப்புறமா நட் சாக்லேட்லாம் பண்ணியிருந்தேன். சரி இதை உடச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு உடச்சு பார்க்குறேன். இந்த வீடியோவில் எல்லாரும் காமிப்பாங்க பாருங்க, அதே மாதிரி நடுவில் கிரீன் கலர்ல வந்துருச்சு. அதை பார்த்தோன்னே ஒரே குஷி ஆயிடுச்சு. ஏன்னா இதில் நான் ஃபுட் கலர்லாம் எதுவுமே ஆட் பண்ணல, அதனாலேயே வந்துட்டு ஒரே ஜாலியாகி போச்சு. அதை சாப்பிட்டு பார்க்குற அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போதான் தெரியுது இது ஏன் எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக இந்த துபாய் ஃபேமஸ் குனாஃபா சாக்லேட் நம்மளும் பண்ணியாச்சுப்பா.